பருத்திவீரனை பற்றியான படங்கள் பார்க்கும்போதெல்லாம் அந்த காட்சி வரும்போது ரொம்ப ரசிப்பேன். அவர் ஒரு கவிதை சொல்வார். அதாவது கவிதை அந்த கேரக்டருக்குள்ள அதனுடைய பாடி லாங்குவேஜுக்குள்ள அது வாழ்க்கை சூழல்ல ஒரு கவிதை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தன் கவிதை எதுனா எப்படி இருக்கும், அதை தான் காதலை வெளிப்படுத்தினா எப்படி இருக்கும், அதை எப்படி அது ameer சார் யோசிச்சார் தெரியல, பிரமாதமாக இருக்கும். அதுதான் பெரிய கமர்ஷியல். இந்த மாதிரியான காட்சிகள் இருக்கும்போது அது நீங்கள் கேட்டீங்க, நீங்களே இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கே சிரிப்பு வரும். அதில் சொல்லியிருப்பாரு, ஃபுல் அடிச்சும் போதை இல்லை, ஃபுல் பீர் அடிச்சும் கிக்கு இல்லை, கள்ளு குடிச்சும் தூக்கம் இல்லை, நான் கண்ணை மூடினால் கனவுலே நீதானே. முடிஞ்சுதா? பிரமாதமா இருக்கும், வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் எப்படி, அதான் பெரிய ஹோம்ஒர்க் இதெல்லாம் ameer சார் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியை கூட இது வந்து போரு, ஐயோ என்னடா லேகா இருக்கு அப்படிலாம் சொல்லவே முடியாது. எல்லா காட்சியும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு படம் நான் பார்க்கும்போது நான் அப்படிதான் ஃபீல் பண்ணேன். இது கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் வந்து. இன்ன வரைக்கும் இந்த காட்சி ஏன் இன்ன வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்குது? ஒரு காட்சி கூட சோர்வு கிடையாது. எல்லா காட்சிகளுமே ரசிக்கிற மாதிரி இருக்கும், என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த கவிதை. ஒரு சாங் இருக்கும், அந்த சாங் வாய்ப்பே கிடையாது. அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளையராஜானுடைய வாய்ஸ்ல வந்த ஒரு சாங், அறியாத வயசுன்னு ஒரு சாங். அந்த அந்த சாங் ரெக்கார்ட் பண்ணும்போது அங்கே யுவன் சார் இல்லை, ameer சார் மட்டும்தான் இருக்காரு. ராஜா சார் வந்து பாட்டு பாடுறாரு. பாட்டு பார்த்தோடனே இன்ஜினியர்கிட்ட ameer சார் சொல்கிறார், இந்த இடத்துல இப்படி வேணும் அப்படின்னு இன்ஜினியர்கிட்ட சொல்லும்போது இன்ஜினியரு, யோ சுமாரியா ஏன் என்ன வம்புல மாட்டி விடுற, நான்லாம் இதெல்லாம் சொல்ல முடியாது, இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறார் ராஜா சார். பார்த்துட்டு, நான் டைரக்டரை என்ன சொல்கிற சொல்லு, இல்லை அந்த கீச்சு குரலை ஒரு கீச்சு குரலில் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்ன கீச்சு குரலில் நீ பாடி காட்டு அப்படின்னு கேட்குறாரு. இவர் பாடி காட்டணும் அவ்வளோதானே, சரி விடு. அந்த கீச்சில் அறியாத வயசு அந்த ஒரு மாதிரி கீச்சு குரலில் ஒரு சின்னதாக ஒன்று வரும். அது அது ரொம்ப பிரமாதமாக பேசப்பட்டது. அது அமீரினுடைய திறமைக்கு இன்னொரு சான்று. சாங்லேயும் அவர் அங்கே என்ன வேணும்னு, ஏன்னா ஆடியன்ஸோட நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் பல்ஸ். ஆடியன்ஸ் எல்லாம் எதெல்லாம் ரசிப்பாங்க, அவர் ரசிக்கிறது தான், அவர் என்ன ரசிக்கிறாரோ கனெக்ட் ஆகுறாரு, நல்லா ஆடியன்ஸோட நல்லா கனெக்ட் ஆகுறாரு அவர். அதுதான் இப்படி ஒரு விஷயம் சாங்கு, அந்த சாங்கு இப்படி தான் வந்தது. இன்றைக்கும் நீங்கள் அந்த சாங்கை கேளுங்க, அதில் கீச்சு குரலில் ஒரு பாடியிருப்பார் ராஜா சார், அரியா, அது ஒரு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு புரியும். அது அவர் சொன்னது, ராஜா ameer சார் சொன்னது தான் இளையராஜா சார் பாடினது. இன்றைக்கும் அந்த சாங்கு எவர் கிரீன். யுவனுடைய படங்கள்ல நிறைய படங்கள் இருக்கு. ameer சார் படங்கள்ல ஸ்பெஷலாக ஒரு மியூசிக், அது ஏன்னே தெரியல. எப்படி பாரதி ராஜாவும் இளையராஜாவும் காம்பினேஷன்ல சாங்ஸ் எல்லாம் பிரமாதமாக பேசப்படுதோ, அதே மாதிரி அமீரினுடைய இசையும் yuvanshankarraja இசையும் பெருசாக பேசப்பட்டிருக்கு தமிழ் சினிமாவில். நல்ல கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கும் இன்னி வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஊர் ஓரம் புளிய மரம் அப்படின்னு ஒரு சாங்கு. அந்த சாங்லாம் எப்படி எடுத்தாங்களே தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த சாங்கை கிட்டத்தட்ட 20 நாள் ஷூட் பண்ணியிருப்பாங்களோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்ஷன், சான்ஸ் இல்லை. அந்த அந்த கலை கூத்தாடிகள் வந்து அங்கே அவங்க வந்து அதை அவ்வளோ ஸ்டடி பண்ணி அதை இவர் உள்வாங்கி, கார்த்திக் சார் உள்வாங்கி, சரவணன் சார் உள்வாங்கி அதை பண்ணின விதம், இந்த படம் இந்த அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு அந்த பாட்டினுடைய மூமெண்ட்ஸு, அதனுடைய இசை, இதுதான். இது ஒரு கமர்ஷியல். இந்த சாங் வந்து அந்த படத்துக்கு பெரிய கமர்ஷியல். அது நாங்களாம் அந்த படம், அந்த பாட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த படத்தை இப்போ பார்க்கணும்னு தோணுது அந்த பாடல். இது ஒரு ஹைலைட்டாக இன்னைக்கு வரைக்கும் அது ஹைலைட்டு தான். எவ்வளோ சாங்கு கிராமிய பாடல்கள் வந்தாலும் கூட இந்த பாடல் வந்து கிராமிய பாடல் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பான். அதுதான் அந்த படத்துக்குள்ள, அந்த கதைக்குள்ளே வரும். அது எங்கேயுமே செப்பரேட் தனியாகவே இருக்காது, அந்த கதைக்குள்ளேயே வரும். அது இன்னி வரையும் நீங்கள் கேட்டீங்கன்னா டான்ஸ் ஆடாமல் இருக்க மாட்டீங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்குள்ளே அந்த கேரக்டரேஷனும் இருக்கும். எங்கேயுமே அந்த கேரக்டரேஷன் மீறி போகாமல் அந்த கேரக்டரேஷனுக்குள்ளே அந்த கதாபாத்திரம் இருக்கும். அந்த கலை கூத்தாடிகள் வந்து ரொம்பவும் பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வேலை வாங்குற எனக்கு தெரிஞ்சு டான்ஸ் மாஸ்டர் இது ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருப்பாரு. ஆனால் இதுலேயும் ameer சாரினுடைய தலையீடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ameer சார் தலையீடு இல்லாமல் இந்த சாங் இவ்வளோ பெரிய சாங்காக மாறுறதுக்கு, எல்லாரும் கொண்டாடுற சாங்காக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதில் திருநங்கையினுடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லியே ஆகணுங்க. அவங்களுடைய மூமெண்ட்ஸ்லாம் எப்பவுமே அவங்களுடைய மூமெண்ட்ஸ் அப்படி தான் இருக்கும். அது நல்லா கனெக்ட் ஆகுது. ஏன்னா இந்த சாங்கும் அவங்களுடைய மூமெண்ட்ஸும் பிரிக்க முடியாது. அவங்கள இல்லாமல் அதுதான் அவங்களுடைய அந்த அந்த சாங்கும் அவங்களுக்கும் ரொம்பவும் ஒத்து போனது எனக்கு தெரிஞ்சு.